சாரா, லஞ்ச் ரெடியா?
Ready ready.
ம்.
காலையில் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இதுதான் ராகி புட்டு. இதை நைஸாக அப்படி உடச்சி விட்டு நான் என்ன பண்ணுறேன்னா அவனுக்கு சர்க்கரை போட்டு விட்டுறேன்.
ஓ. ம். ஓகே. என்ன முறைக்கிறான்?
அப்படி விட்டுறலாம். பீட்ரூட் சப்பாத்தி ஒரு டப்பா காலி இன்னைக்கு. மம்மி ஒன்று தான் பண்ணேன். உருளைக்கிழங்கு மசால் இன்னொரு டப்பா காலி.
ம். என்ன எதுக்குமே ரியாக்ஷன் இல்லை?
என்ன முழிக்குது, என்ன பண்ணுறாங்க?
என்ன வித்தியாசமாக இருக்குது, கலர் கலரான்னு பார்க்குது. அம்மா, கோல்டு சரியாயிடுச்சா?
குப்பி குப்பி.
காஃபு அவ்வளோதான், போ, பரவாயில்ல, School-க்கு போ.
ஈவினிங்க்கு ஸ்நாக்ஸுக்கு உப்பு கொழுக்கட்டை. அவருக்கு வந்து காஃப் இருக்கிறதுனால கொஞ்சம் சுகர்லாம் கண்ட்ரோல் பண்ணணும், அப்போ தான் சரியாகும்.
ம்.
நம்ம கோஆப்ரேட் பண்ணுவான் குழந்தை.
ம். கோஆப்ரேட் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கு. ரெட் கலர் முடி.
நல்லாக்கா?
இப்படி ஒரு குளி குளிக்கிட்டு நீ ஸ்பூன் போட்டு சாப்பிடு, ஓகேவா? அவ்வளோதான், டம்முன்னு ஒரு அடி.